ஹாய் ஹலோ welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு என் புள்ளைய வந்து பசியில் போட்டு இந்த அளவுக்கு வந்து அடித்து வச்சுருக்கீங்களே, உங்களுக்கெல்லாம் மனசாட்சின்றது ஒன்று இருக்காங்க, ஏங்க வந்து இப்படி வந்து அப்பாவியை போட்டு இந்த மாதிரி வந்து அடித்து வச்சுருக்கீங்க, ஒரு உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியல, உங்களுக்கெல்லாம் வந்து எதுக்குங்க இந்த பதவி அப்படின்னு சொல்லிட்டு வந்து காரி வந்து துப்புறாங்க. அந்த அளவுக்கு வந்து காரி துப்பிட்டாங்க. நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு பாவங்க மல்லி அடித்த அடியில் வந்து மயக்கம் போட்டு வந்து அந்த மயக்க நிலையிலே வந்து விழுந்துட்டுருக்காங்க. அதுவும் சாப்பாடு கொடுத்தாலே வந்து சாப்பிடாம நான் வந்து பண்ணல, நான் வந்து பண்ணல, நான் வந்து எங்கே கேட்டாலே வந்து நான் வந்து பண்ணலன்னு தான் சொல்லுவேன். நீங்கள் மீடியாவாச்சும் கூப்பிட்டாங்க இல்லை கோர்ட்டுக்காச்சும் கூப்பிட்டு போங்க, பண்ண தப்பை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து அது உங்களுடைய இது கடமை. ஆனால் நான் வந்து எடுத்து வைக்கல, அது எப்படி வந்ததுன்னு என் பேகுக்கு வந்து தெரில, நான் வந்து கண்டிப்பாக வந்து வாக்குமூலம் வந்து கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து சொல்லி சொன்னதும், நீ எந்த மீடியாவானச்சு கூட்டு அப்படின்னு சொல்லி சொன்னதும் போட்டாங்க பாருங்கள் அடி. அப்படியே பிடிச்சி இழுத்து தள்ளனத்தில் வந்து மல்லிக்கு அப்படியே இந்த இடத்துல கரெக்டாக அப்படியே வந்து வெட்டிக்கிச்சிங்க. வெட்டி அப்படியே வந்து பொல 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 பொலன்னு ரத்தம் வேறு வந்து ஊற்றுது. அந்த மயக்கத்திலே வந்து மல்லி வந்து அப்படியே வந்து லாக்கப்புக்குள்ளேயே வந்து விழுந்துட்டாங்க. இப்போ வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, உண்மையான குற்றவாளியை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கான தீவிரமாக வந்து இறங்குறாரு. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இன்ஸ்பெக்டர் வந்து என்ன இந்த பொண்ணு இவ்வளோ அடி வாங்கியே வந்து நான் வந்து எடுக்கலை எடுக்கலைன்னே சொல்லுது. அப்போ வந்து இது பின்னணியில் வந்து யாரோ வந்து இருக்காங்க, இது வந்து பெரிய இடத்து குடும்பம் விவகாரம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து சும்மா வந்து விட்டுறக்கூடாது, ஒரு அப்பாவி வந்து என்றைக்குமே வந்து தண்டிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியை வந்து எப்படியாச்சும் வந்து காப்பாற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களே வந்து நினைக்கிறாங்க. அப்போ தான் வந்து ஒருத்தங்க வந்து இந்தாங்க சார், இதுதான் வந்து உண்மையான குற்றவாளி, இவன் தான் வந்து திருடன் வந்து மாறி இவன் தான் வந்து சிலையை வந்து எடுத்து வச்சுருக்கான் மல்லியோட பேக்கில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு பிசி வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. உடனே நம்ம இன்ஸ்பெக்டருக்கு வந்து வாரி தூக்கி அடிக்குதுங்க. அந்த வீடியோ வந்து பார்க்குறாரு. வீடியோ வந்து பார்த்ததும் இவனாது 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 அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்துட்டே இருக்காங்க. ஆமாங்க, அந்த சிலையை வந்து எடுத்து வச்சது வந்து பார்த்தீங்கன்னா இவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துடுது. தெரிய வந்தது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, உடனே வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் வந்து யாருக்கு வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய்க்கு. நம்ம விஜய் வந்து நைட்டும் பகலுமா வந்து தூங்காமல் ப்ராஜெக்ட் வந்து கேன்சல் ஆகிடுச்சு, இந்த மல்லியால் வந்து இவ்வளோ ஒரு பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை, என்னுடைய 18 கோடி ப்ராஜெக்ட் வந்து கனடா ப்ராஜெக்ட் வந்து கேன்சல் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து தூங்காமல் சாப்பிடாம வந்து வீட்டுக்குள்ளேயே வந்து முழிச்சிருக்காரு. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, 18 கோடி தான் வந்து முக்கியமாக, அப்போ வந்து பொண்டாட்டி முக்கியம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து கேட்க தோணுது. அவருக்கு வந்து பொண்டாட்டியெல்லாம் முக்கியம் கிடையாதுங்க, ஒன்லி ஒன் பிஸ்னஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணு. இப்போ வந்து பிஸ்னஸ்ன்னு பார்க்குறதா இல்லை வந்து பொண்ணுன்னு பார்க்குறதான்னு பார்த்தா எனக்கு வந்து பொண்ணு தான் வந்து முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டாரு. சரி ஓகே, பொண்ணு தான் முக்கியம்னா பொண்ணு வந்து கேட்குறத வந்து கொடுக்கணுமா இல்லையா, பொண்ணு வந்து மல்லியை வந்து போய் கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு வார்த்தை கூட வந்து நம்ம போயிட்டு வரலாம், போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட வந்து அவருக்கு வந்து தோணல. அங்கே வந்து போலீஸ் ஸ்டேஷன்லேயே வந்து பயங்கரமாக வந்து கழுவி கழுவி வந்து ஊற்றுறாங்க நம்ம விஜய். நீ வந்து புருஷன் சொல்லி சொல்கிற, ஆனால் அவன் புருஷன் வந்து இங்கே வந்து வந்த பாடாவே வந்து தெரியலையாம்மா, ஒருவேளை வந்து நீ வந்து கீப்போ இருப்பியோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து இன்ஸ்பெக்டரே வந்து கேட்குற நிலைமைக்கு வந்து விஜய் வந்து கொண்டு வந்திருக்காங்க. எப்படி தான் வந்து இந்த விஜய்க்கு வந்து இந்த மாதிரியெல்லாம் வந்து ஒரு மூணாவது மனுஷன் வந்து மல்லியை வந்து கேட்கறதுக்கு வந்து விடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. கொஞ்சமாச்சும் பாசம் இருந்திருந்தால் நம்ம வந்து போயிட்டு முதல்ல வந்து போயிட்டு இப்படி தான் வந்து அப்படின்னு ஏதாச்சும் ஒரு விஷயத்த வந்து சொல்லிட்டு வந்திருக்கலாம். ஆனால் அதுக்கு கூட வந்து நம்ம விஜய் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட வந்து போகல, மல்லியை வந்து பார்க்கணுன்னு கூட வந்து விருப்பம் இல்லை. ஆனால் இப்போ வந்து உடனே வந்து போலீஸ் வந்து ஃபோன் பண்ணி இப்படி தான் வந்து திருடனை வந்து கண்டுபிடிச்சிட்டோம், இந்த சிலையை வந்து எடுத்து வச்சது வந்து இவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய்க்கு வந்து சொல்லிடுறாங்க. சொன்னதும் வந்து விஜய் இருந்துட்டு உடனே வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து கிளம்பி வந்து வராரு. விஜய் மட்டுமா வராரு, விஜய் கூட வந்து அவங்க அக்காவும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ராஜும் அதுக்கப்புறம் ரஞ்சிதாவும் இவங்க ரெண்டு பேருமே வந்து வந்துடுறாங்க. அங்கே வந்து என்ன வந்து சதி திட்டம் வந்து தீட்ட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அந்த சதி திட்டத்துக்கு வந்து நம்ம விஜயும் வந்து உடந்தையாக தான் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்து போச்சு. பார்க்கலாம் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.